ஒரே ஒரு எலும்புக்கூடுனால இந்த உலகம் ஒரு விஷயத்த கண்ணை மூடி நம்ப போகுது. அதுக்கு முன்னாடி உங்க நேமையும் சொல்லி போனா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க நேமை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. பிரவீனா அப்படிங்கிற பொண்ணு ஒரு ஆர்கியாலஜிஸ்ட். ஒரு நாள் அவளோட டீம் ஒரு ஸ்பாட்டை ரிசர்ச் பண்ணிட்டே இருக்காங்க. அந்த ஸ்பாட்ல ஏகப்பட்ட கோல்ட் காயின்ஸ் அப்புறம் ஜுவல்ஸ்லாம் கிடக்குது. இதெல்லாம் அந்த காலத்துல இந்த மக்கள் யூஸ் பண்ணது போலன்னு எடுத்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து ரிசர்ச் பண்ணும்போது நிறைய எலும்பு கூடலாம் கிடைக்குது. இங்க ஏதோ ஒரு பெரிய நகரம் இருந்திருக்கு அப்படின்னு அவங்க ரிப்போர்ட் பண்றாங்க. அந்த எலும்பு கூடலாம் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதுன்னு பார்க்க ரிசர்ச்சுக்கு அனுப்பியிருக்காங்க. அந்த பிளேஸ்ல புது ஜுவல்ஸ்லாம் நிறைய கிடைக்குது. எல்லாத்தையும் சேர்த்தா ஒரு நூறு கிலோவுக்கு மேல கோல்டு இருக்கும். ஃபைனலா அன்னைக்கு அந்த இடத்த ரிசர்ச் பண்ணி முடிச்சுட்டாங்க. அவங்க கிளம்பும் போது பிரவீனாக்கு ஒரு கால் வருது. அதுல சொன்ன விஷயத்த கேட்ட பிரவீனாவுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா அந்த எலும்புக்கூடு பல வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது இல்ல, ரெண்டாயிரத்தி அறநூறு வருஷத்துக்கு அப்புறமா உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. அப்பனா அது கண்டிப்பா டைம் டிராவல் தான். டைம் டிராவலிங் கான்செப்ட் ப்ரூவ் ஆகிட்டு.